ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். நீ நான் காதலில் அடுத்ததான் என்ன ஆக போகுது அப்படின்றத பார்க்கலாம். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி எபிசோட் செம்ம இன்ட்ரெஸ்டிங்காக இருந்துச்சு அப்படின்னு தான் சொல்லுவோம். அதுலேயும் இந்த முரளியை நம்ம அபி வந்து செம்மையாக வெறுப்பேற்றிருந்தாங்க. ஆக்சுவலாக இந்த முரளிக்கு வந்து எங்கே அபியும் ராகவும் ஒன்றா சேர்ந்துருவாங்களோ அப்படின்ற ஒரு பயம்தான். இப்போது அபியும் இதை தான் எதிர்பார்த்தாங்க. ஸோ அப்படி சொன்னால் அவன் என்ன ரியாக்ட் பண்ணுறான் அப்படின்றத பார்க்குறதுக்காக தான் அபி அப்படி சொன்னாங்க. ஆனால் சுந்தரி வந்து இது மாதிரி அபிக்கு ஏதோ சந்தேகம் வந்திருக்கு, அதனால தான் உன்னை வந்து அவ போட்டு வாங்க பார்க்குறான்ற மாதிரி உண்மையை கண்டுபிடிச்சிட்டாங்க. இதுக்கிடையில் இப்போ ராகவும் அபி சொன்ன மாதிரி மல்லிப்பூ அல்வாலாம் வாங்கிட்டு வராரு. ஆனால் கூடவே பார்த்தீங்கன்னா ஒரு பத்திரம் கொண்டு வராரு. அது என்ன பத்திரம் அப்படின்னா, ஸோ அபி வந்து ராகவை பிளாக்மெயில் பண்ணுறாங்கல்ல, நான் அங்கேருந்து போயிடுவேன், அப்புறம் அஞ்சலி அக்கா கஷ்டப்படுவாங்க, அப்புறம் அனு ஆகாஷ் வாழ்க்கை பாதிக்குன்ற மாதிரிலாம் பிளாக்மெயில் பண்ணுறாங்கல்ல, அது பண்ணக்கூடாது அப்படின்ற மாதிரியும், அஞ்சலி குழந்தை பிறந்ததுக்கப்புறமா நீ போயிடணும் அப்படின்ற மாதிரியும் டாக்குமெண்ட்டை கொண்டு வந்திருக்காரு. ஆனால் அபி அதை சைன் பண்ணாமல் கிழிச்சு போட்டுறாங்க. இப்போது நாளைக்கு எபிசோடில் இந்த சகுனி கூட்டம் சுந்தரியும் முரளியும் சேர்ந்துக்கிட்டு அபி ராகவ் என்ன பண்ணுறாங்க, அவங்க உண்மையாக சந்தோஷமாக இருக்காங்களா இல்லை ட்ராமாவாக தெரிஞ்சுக்கிறதுக்காக இப்போ அவங்க ரூமில் ஒரு மைக்கை செட் பண்ணி அவங்க பேசுகிறத கண்காணிக்க போகிறாங்க. அப்படி பார்க்கும்பொழுது ஸோ அபியும் ராகவும் ஒன்றா இல்லை ட்ராமான்ற விஷயம் தெரிய வருது. ஸோ இதெல்லாம் வச்சு பார்க்கும்பொழுது இப்போது முரளி வந்து இதை வச்சு அபியை பிளாக்மெயில் பண்ணுறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. இந்த பிரச்சனையை அபி வந்து எப்படி சமாளிக்க போகிறாங்க அப்படின்றது தான் அடுத்தடுத்து இருக்க போகுது. பட் தெலுங்கு வெர்ஷனில் பார்த்தோம் அப்படின்னா ராகவுக்கு தான் இந்த முரளி பற்றின உண்மைகள் தெரிய வருது. ஸோ அவர் தான் இவனை வீட்டை விட்டு அடிச்சுன்னு துரத்துறாரு. பட் இதெல்லாம் தமிழ் எபிசோட்ஸில் எப்போ வரும், எப்படி வரப்போகுது, இது எப்படி கொண்டு வர போகிறாங்க அப்படின்றது தான் இன்ட்ரெஸ்டிங்காக இருக்க போகுது. வெயிட் பண்ணி பார்க்கலாம்.